என் அன்பு குழந்தையே, ஒரு கசப்பான செய்தியோடு தான் இன்று உன் Prithyangara நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஏனென்றால் 31-12-2025 உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கருப்பு நாளாக மாறப்போகிறது. இந்த Prithyangaraவை இன்று இந்த வாக்கோடு நீ கேட்டுவிட்டு கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக முழுமையாகவே கேட்டுவிடு. அரையும் குறையுமாக எதையும் கேட்டுக்கொண்டு பாதியில் நீயாகவே ஒரு முடிவெடுத்து சென்று விடாதே. நான் சொல்ல வந்திருக்கின்ற வார்த்தைகள் என்னவென்று உனக்கு அவ்வளவு சுலபமாகவெல்லாம் புரிந்து கொள்ள முடியாது. தாயை உணர்வது உண்மை என்றால் நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு புரியும். உன்னை மேலும் மேலும் இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சரியாகவே மீட்டெடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த Prithyangara காரணமில்லாமல் எதையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து விடுவதில்லை. காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடத்தி விடுவதில்லை. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அம்மா உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாகவே புரிய வைப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரம் உன் Prithyangara உன்னை தொடரும் நேரம் ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய கசப்பான ஒரு அனுபவத்தை கொடுக்கப் போகிறது என்பதனை நான் முன்கூட்டியே உனக்கு சொல்கிறேன் என்றால் இந்த அனுபவம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல கசப்பான விஷயங்களை உனக்கு நடத்தப் போகிறது என்பதனால்தான். பல தேவையற்ற விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுத்து உன்னை மேலும் சோதனைக்கு ஆளாக்கப் போகிறது என்பதனால்தான். எல்லாவற்றையுமே என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது என் குழந்தை ஒவ்வொரு நிலைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த Prithyangara உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற புரிதல் உனக்குள் நிச்சயமாக தெளிவாக இருக்கத்தான் வேண்டும். வருகின்ற 31ஆம் தேதி, அதாவது இந்த ஆண்டினுடைய கடைசி நாள், உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கசப்பான அனுபவத்தை தந்து உன்னை நிச்சயமாக வேதனை அடைய செய்ய போகிறது என்பதனை நீ கொஞ்சம் முழுமையாக கேட்டுவிட்டு புரிந்து கொள். என் பிள்ளையே, சர்வசாதாரணமான விஷயமாக இது உனக்கு படவில்லை அல்லவா?
அம்மா சொல்லும் பொழுதே உனக்கு என் மீது கோபம் வருகிறதல்லவா? அம்மா ஒரு வருடம் முடிந்து ஒரு புதிய வருடத்தினுடைய தொடக்கம் இருக்கக்கூடிய நேரத்தில் எனக்கு ஒரு கசப்பான நாள், ஒரு கருப்பு நாளாக இது மாறும் என்று நீ சொல்கிறாயே, உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா என்று நீ என்னை பார்த்து கேள்விகள் கேட்கலாம். உண்மைதான், அம்மாவிற்கு மனசாட்சி என்ற ஒன்று இல்லை என்றுதான் நீ சொல்வாய். என் பிள்ளையின் மீது, என் பிள்ளையின் வாழ்க்கையின் மீது நான் கொண்ட அக்கறைதான் என்னை இப்படியெல்லாம் உன்னிடத்தில் பேசச் சொல்கிறது. ஏன் தெரியுமா? எந்த ஒரு விஷயமுமே நடந்த பிறகு அதை நினைத்து நீ பதறி பதறிக்கொண்டு கதறி விடுவதை விட உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை உணர்ந்து இதையெல்லாமும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னை தேடி வரும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த வாழ்க்கை இனி என்னவாகும் என்பதனை எல்லாம் சற்று புரிதலோடு என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் நீ சரிவர உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்திருந்தாலும் Prithyangara அதனை முன்கூட்டியே உனக்கு சொல்லிவிட முன் வருவதற்கு என்ன காரணம்? எந்த ஒரு கஷ்டத்திலும் என் பிள்ளை சற்றென்று மனதை விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தானே. எந்த சூழ்நிலையை நினைத்தும் என் பிள்ளை சட்டென்று மனம் பதறிவிடக் கூடாது என்பதற்காகத்தானே. உன்னை எந்த சூழ்நிலைகள் எல்லாம் வேதனைப்படுத்துகிறதோ, எந்த நிலைகள் எல்லாம் உன்னை காயப்படுத்துகிறதோ, இதையெல்லாம் என் பிள்ளை கட்டாயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரம், இந்த Prithyangara உடனிருந்து உன்னை காக்கக்கூடிய இந்த நேரம், இனி எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. எதை பற்றியும் யோசித்து என் பிள்ளை நீ பதறக்கூடாது. உனக்காக நான் வரக்கூடிய இந்த நிலைகளை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் என்னவாக மாற்றித்தரும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும் அல்லவா? இந்த Prithyangara உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாகவே சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கான நேரம் உனக்கு ஒவ்வொரு வெற்றியையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் காலம் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் நடக்கும் பொழுது இதையெல்லாம் கவனிக்க வேண்டும். என் பிள்ளை, அந்த நேரத்தில் நீ கதறுவதை நிச்சயமாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த நேரத்தில் என் பிள்ளை மிகவும் அதிகமாக வேதனைகளை தூக்கி சுமப்பதை நிச்சயமாக என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. நான் உன் தாயல்லவா? நானும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையையும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களையும் என்னவென்று யோசிக்கத்தானே செய்வேன். என் பிள்ளையைச் சுற்றி நடப்பது ஒவ்வொன்றையும் நான் என்னவென்று தெரிந்து கொள்ளத்தானே முடிவு செய்வேன். அப்படியானால் இதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக நான் இருப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வது உண்மை என்றால், நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயத்தை நான் எடுத்துச் சொல்லும் பொழுது அதனையும் நீ சரியாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் நான் சொல்லவில்லை என்பது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் இதையெல்லாம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை மறக்காதே. இந்த Prithyangara எதையும் கடந்து உனக்கு எல்லாவற்றையுமே வெட்ட வெளிச்சமாக சொல்லிவிட எண்ணுகிறேன். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் முழுக்க முழுக்க தெளிவோடு உனக்கு சொல்லிவிட எண்ணுகிறேன். உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் சரிவர நான் உணர வைக்க நினைக்கும் இந்த நேரம் என் பிள்ளை எதையுமே நினைத்து நீ சட்டென்று மனம் பதறாதே. உனக்கு நான் எல்லாவற்றையும் வெளிப்படையாகவே சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த Prithyangara உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, கசப்பான ஒரு செய்தியாகவே இருந்தாலும், ஒரு வேதனைக்குரிய நாளாகவே அது இருந்தாலும், நிச்சயமாக அதற்கு அடுத்த நாள் புதிய வருடம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய மகிழ்ச்சியை உனக்கு கொண்டு வரும் ஒரு நாளாக மாறப்போகிறது என்பதனை மறக்காதே. உனக்கான நேரத்தை அது சரியாக உருவாக்கப் போகிறது என்பதனை நீ மறக்காதே. இந்த Prithyangara உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வரும் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று உணர வேண்டும். உனக்காக நான் இருப்பதும் உன்னை தேடி நான் வருவதும் எப்பொழுதும் உன்னுடைய புரிதல்களுக்கு தகுந்தவாறு உன்னை நிச்சயமாக மாற்றும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, ஒரு கசப்பான செய்தி, ஒரு கருப்பு நாளாக அந்த நாள் உனக்கு மாறுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒருவரினுடைய இழப்பு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அதிகமாக வேதனைக்கு ஆளாக்கப் போகிறது. என் குழந்தையை, இந்த வாழ்க்கையில் அதிகமாகவே நாம் ஒருவரின் மீது அன்பு வைத்திருக்கிறோம் என்று வைத்துக்கொள். நிச்சயமாகவே நாம் அன்பு வைத்திருக்கிறோம் என்பதற்காக அவர்கள் இங்கு நிலைத்திருக்கப் போவது கிடையாது. எல்லா உயிர்களுக்கும் பிறப்பு என்ற ஒன்று இருப்பது போல இறப்பு என்ற ஒன்றும் உண்டு. ஆனால் நான் சொல்கின்ற இந்த நபர் ஒன்றும் சிறு வயது உடையவர் அல்ல. இவர் மிகவும் வயதான ஒருவர்தான். மிகவும் வயதான ஒருவர், நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கக்கூடிய ஒருவர்தான் இந்த உலகத்தை விட்டு செல்ல போகின்றார்.
இவரினுடைய பிரிவை கண்டுதான் என் குழந்தை நிச்சயமாக நீ கண்கள் கலங்கப் போகிறாய். எவ்வளவு வயதானவராக இருந்தாலும் நோய்வாய்ப்பட்டவராக இருந்தாலுமே அவர்களினுடைய இழப்பு உன்னால் நிச்சயமாக ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு இழப்பாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தேடி தேடி வந்த ஒரு அன்பு, எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்காத ஒரு அன்பு, உன் மீது அதிக அன்பும் அக்கறையும் கொண்டு உன்னை வழிநடத்திய ஒரு அன்பு, நிச்சயமாக இந்த அன்பு ஒருபோதும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன்னை இது விட்டுவிடாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லதை நடத்த வேண்டி இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த Prithyangara உனக்காக இதை சொல்லும் பொழுதாவது நிச்சயமாக சில உணர்வுகள் உனக்குள் வர வேண்டும் அல்லவா? நம்முடைய வாழ்க்கையில் நமக்காக சில உறவுகள் இருக்கும் பொழுது, அவர்களிடத்திலிருந்து நமக்கான அன்பு நிறைவாக கிடைக்கும் பொழுது, அந்த அன்பு கள்ள கபடமில்லாத ஒரு அன்பாக இருக்கும் பொழுது நாம் நிச்சயமாக அந்த அன்பை விட்டு ஒருபோதும் விலக நினைக்க மாட்டோம். எத்தனை வயதானாலும் எவ்வளவு பெரிய சோதனைகளில் இருந்தாலும் அவர்கள் நம்மோடு இருக்க வேண்டும் என்றுதான் நாம் நினைப்போம். ஆனால் காலம் முடியும் போது இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் முடிவுக்கு வந்துவிடத்தானே வேண்டும். நாம் எவ்வளவுதான் விரும்பினாலும் இதையெல்லாம் ஒருபோதும் நாம் மாற்றிவிட முடியாது. நாம் எவ்வளவு நினைத்தாலும் இதையெல்லாம் ஒருபொழுதும் நாம் கடந்துவிட முடியாது. உனக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நிலைகளை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த Prithyangara உடனிருந்து உனக்காக என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேன் என்பதனை நீ கவனமாக தெளிவில் கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவது உனக்கு எப்பொழுதும் வாழ்க்கையின் மாற்றங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை இந்த இடத்தில் நீ கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு இவர்கள் நல்ல வயதோடு நீண்ட ஆயுளோடு இங்கு வாழ்ந்து எல்லா சந்ததிகளையும் பார்த்துவிட்டு எங்கிருந்து செல்கிறார்கள் என்பதனை நீ நினைவில் கொண்டு அவர்களை நல்லபடியாக வழியனுப்பி வைக்க வேண்டும். அழுவது நம்மால் தடுக்க முடியாத ஒரு விஷயம்தான். அதை சட்டென்று நம்மால் நிறுத்திவிட முடியாத ஒரு விஷயம்தான். இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து புரிந்து கொள்ளும் போது நம்மை சூழ்ந்து வரும் எல்லா விஷயங்களையும் நம்மை கவனமாக புரிந்து கொள்ள முடியும். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
உன்னை தேடி வரும் எல்லா விஷயங்களுமே உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த பிரித்யங்கராவினுடைய அரவணைப்பு உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக இன்னமும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. அம்மா சொல்லித்தரும் பாடங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் பொழுது நீ இனிமேல் எதற்கும் கலங்க வேண்டாம். உன் Prithyangara நான் உடனிருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது என் பிள்ளை இனி எதற்காகவும் நீ வருத்தம் கொண்டு தவிக்க வேண்டாம் என்பதனை மறக்காதே. அம்மா சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் பல மாற்றங்கள் உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கும். மேலும் பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரித்யங்கராவினுடைய அரவணைப்பு உனக்கு நிறைவாகவே கிடைக்கும் இந்த நேரத்தை ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாது. உன்னை தொடரும் இந்த காலத்தை எந்த நொடியிலும் என் பிள்ளை நீ தவிர்க்க கூடாது. எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். எல்லா விஷயங்களும் சரியான புரிதலை கொடுப்பதை நிச்சயமாக நீ உணர வேண்டும். நான் எதற்காக இதை உனக்கு சொல்லி இருக்கிறேன் என்பது இப்பொழுதாவது உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் எல்லாமும் நீண்ட காலமாக நின்று உனக்கு வேதனையையும் துன்பங்களையும் கொடுத்ததை நான் அறிவேன். இனிமேலும் இந்த சோதனைகளையும் துன்பங்களையும் நினைத்து வருந்தாது. உன்னை தேடி வருவது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே எதிர்பார்த்து நடக்கும் இந்த விஷயங்கள் இனி உனக்கான மாறுதல்களை தர வேண்டும் அல்லவா? வருடத்தின் முடிவு இப்படி ஆகிவிட்டதே என்று நீ கலங்கிவிடக் கூடாது. இதற்கான காரணத்தை தான் அம்மா உனக்கு இவ்வளவு தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்படிப்பட்ட விஷயங்களைத்தான் நீ உன் வாழ்க்கையில் சந்திக்கப் போகிறாய் என்று மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் எந்த ஒரு இழப்பையும் நினைத்து நீ வருந்தாதே. கசப்பான செய்திதான், கருப்பான நாளாகத்தான் அது உனக்கு தெரியும். ஆனால் இதை தாண்டி அடுத்த கட்டம் என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? இதை கடந்து அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய நிலை என்னவென்பதனை உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல நீயும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வம் உடனிருந்து உன்னை காக்கும்படி உனக்கான எல்லா சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக நல்லதொரு சந்தர்ப்பத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் எல்லா நிலைகளும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்து இந்த Prithyangara சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான நிலை என்னவென்று புரிந்து நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகிறாயல்லவா? என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றும் நாம் யோசித்து கொண்டிருக்கும் இந்த பொழுதுகள் இனி எந்த நாளும் உனக்கு நீ ஆசைப்படுகின்ற அத்தனையையும் சரியாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
எல்லா இடத்திலும் நாம் எதிர்பார்க்கும் இந்த நிலைகளை நிச்சயமாகவே நமக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. Prithyangara சொன்னது சொன்னதுதான். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் போக்கி உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம், இந்த அனுபவம் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தந்திருக்கிறது என்று நினைத்து இனிமேலும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கான நல்ல நேரத்தை இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையானது ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் பொழுது இனி எல்லாமும் உனக்கு சரியானதை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த Prithyangara எல்லாவற்றையும் உனக்கென நான் எடுத்துச் சொல்லும் இந்த காலம், நீ எல்லா நிலைகளையும் சட்டென்று புரிந்து கொள்ளும் இந்த நேரம், இனிமேலும் நீ எந்த இடத்திலும் கதிகலங்கி விடாதே. முடியும் வருடம் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களும் உன் வாழ்க்கையில் இருந்த தேவையற்ற சிந்தனைகளையும் வேறறுக்கும். அடுத்து வரக்கூடிய வருடம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நன்மைகளும் உனக்கு சரியாகவே நடந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலைகளிலும் சந்தோஷம் பிறக்கும் என்பதனை நீ மறக்காதே. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நடப்பது எல்லாமும் உன்னுடைய உண்மைக்கான முழுமையான சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த Prithyangara உடனிருந்து எடுத்துச் சொல்லும் ஒவ்வொரு நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த இடத்திலும் உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதுவென்றாலும் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களில் உனக்கு ஒவ்வொரு வெற்றியையும் அது உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நடக்கும் விஷயங்கள் அத்தனையிலும் நீ மீண்டு வருவாய் என்பதனை புரிந்து கொள். உன்னை தேடி வரும் ஒவ்வொரு மாற்றங்களிலும் நீ உன்னுடைய எதிர்காலத்தை அழகாக செதுக்குவாய் என்பதனை புரிந்து கொள். அம்மா சொன்ன வார்த்தைகளை கேட்டு மனமுடையாதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று நம்பு. வயதான காலத்தில் உடலில் தேவையற்ற புண்களையும் வடுக்களையும் சுமந்து இவர்கள் வாழ்வதை விட அவர்களுக்கான நேரம் முடிந்து விட்டது என்று சொல்லி அவர்கள் இங்கிருந்து செல்வதுதான் நல்லது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் சந்தோஷமாக அவர்களை வழியனுப்பி வைக்க தயாராகிவிடு. இல்லை அம்மா, அப்படியெல்லாம் என் வீட்டில் எதுவும் இல்லை, எனக்கு எந்த விஷயங்களும் இதுபோன்று நடக்கவில்லை என்று நீ யோசிப்பாயானால் இனிமேல் எதற்குமே என் குழந்தை நீ பதறிக்கொண்டிருக்காதே. உனக்கான நேரம் உனக்கு எடுத்துச் சொல்லும் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி உன்னை ஏதாவது ஒரு வகையில் என்னவென்று சொல்லிக் கொடுத்து உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த Prithyangara உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்த உனக்காக உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதே நடக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வரும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தெளிவை கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து புரிந்து கொண்டு வாழ்ந்திடுவாய் என்பதனை நீ மறக்காதே. Prithyangara உடன் இருக்கும் பொழுது உன்னை ஆட்டி படைக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாமும் ஒன்றுமில்லாமல் போகத்தான் வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கும் இந்த சோதனைகள் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகத்தான் வேண்டும். நான் சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் உருவாக்குகின்ற மாற்றங்களை நினைத்து என் பிள்ளை நீ நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் தாயானவள் எனக்கு நன்றி சொல்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதை நடத்த எப்பொழுதும் உன்னை தேடி வரும் நான் நிச்சயமாக உன்னை எப்பொழுதும் அரவணைக்க காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனையும் நீ மறக்காதே. நான் இருக்கும் வரை இனி எந்த நிலையிலும் நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதுதான் உண்மை. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.